அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய 10th 12th mark sheet தொலைஞ்சிடுச்சா? கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டை தேடி உங்களுடைய மார்க்சீட் வரும். எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிவிட்டு என்ட்ரு ஆன உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே என்னென்ன ஆவணங்கள் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மதிப்பெண் பட்டியலில் தொலைந்து போனதற்கான எஃப்ஐஆர் காப்பி கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய மார்க்சீட் தொலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க எஃப்ஐஆர் காப்பி கொடுப்பாங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி ப்ளஸ் உங்களுடைய ஃபோட்டோ அண்டு பள்ளி தலைமை ஆசிரியரிடமிருந்து பெறப்பட்ட கடிதம் அல்லது டிசியை ஆவணமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இதில் 4 விதமான சர்டிஃபிகேட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு. இதனுடைய அசல் மதிப்பெண் பட்டியலில் நகல் வந்து உங்கள் வீட்டிற்கே வரும். இதனுடைய பேமெண்ட்டு 505 ரூபா. செகண்டு மைக்ரேஷன் சர்டிஃபிகேட்டு, இதனுடைய நகலும் உங்கள் வீட்டிற்கே வரும். இதற்கான பேமெண்ட்டு 505 ரூபா. Third certificate copy of mark sheet, இதனுடைய அசல் மதிப்பெண் பட்டியல் உங்களுடைய மின்னஞ்சல் ஐடிக்கு வரும். இதற்கான பேமெண்ட்டு 305 ரூபா. ஃபோர்த்து ட்ரிப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு, இதனுடைய அசல் மதிப்பெண் பட்டியல் 2 நகல் வந்து உங்கள் வீட்டிற்கே வரும். இதற்கான பேமெண்ட்டு 755 ரூபா. இதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா இங்கே டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளைன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு போன உடனே உள்ள அப்ளிகேஷன் பேமெண்ட் ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்க, பேமெண்ட் மட்டும் தான் பண்ணலாம். மேக் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு இது க்ரீன் கலரில் இருக்கிறதுல கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் பேமெண்ட் பண்ணலாம். இல்லை ட்ராக் சர்வீஸ்னால், அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு, உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா ட்ராக் ஸ்டேட்டஸில் போயிட்டு அந்த ட்ராக்கிங் நம்பரை கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு சர்டிஃபிகேட் வீட்டுக்கெலாம் வரது இல்லை, உங்களுக்கு இ காப்பி, அதாவது டவுன்லோட் பண்ணால் சர்டிஃபிகேட் வந்தால் மட்டும் போதும், நான் சர்டிஃபிகேட் ஒன்லி இருக்குது இல்லையா, இதை டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் மட்டும் டவுன்லோட் ஆகிடும். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அடுத்தது டாக்குமெண்ட் டைப்பு. டாக்குமெண்ட் டைப் ஆல்ரெடி பார்த்த மாதிரி டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் இருக்குது, மைக்ரேஷன் சர்டிஃபிகேட் இருக்குது, அடுத்தது வந்து certificate copy of mark sheet இருக்குது, அடுத்தது வந்து ட்ரிப்ளிகேட் சர்டிஃபிகேட் இருக்குது. நான் ட்ரிப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணுறேன். கிளாஸஸ் வந்து 10th 12th select பண்ணிங்க. நான் 12th select பண்ணுறேன். ரோல் நம்பர், உங்களுடைய ரோல் நம்பர் என்னவோ ரோல் நம்பர் போட்டிருக்குங்க. இயர் ஆஃப் பாசிங் என்னவோ இயர் ஆஃப் பாசிங் போட்டுருங்க. அடுத்தது செஷன் எந்த மந்த்தோ அந்த மந்த்தை போட்டுருங்க. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுடைய நேம், ஃபுல் நேம், உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் என்ன நேம் இருக்கோ இனிஷியல் வித் இனிஷியலோட அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மெயில் ஐடி மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உங்களுடைய கரெக்ட் அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் என்னென்ன அப்லோட் பண்ணணும்னா உங்களுடைய எஃப்ஐஆர் காப்பி ஆல்ரெடி பார்த்த மாதிரி அது வந்து 200 KBக்குள்ளே இருக்கணும், வித் PDF ஃபார்மேட்டில் இருக்கணும். 200க்கு மேலே இருந்தால் இதில் அட்டாச் பண்ண முடியாது. செகண்ட் வந்து ஃபோட்டோ, இதுவும் PDF format 200 KBக்குள்ளே தான் இருக்கணும். அடுத்தது டிசிஆர் ஹெச்எம் கிட்டேருந்து லெட்ரு வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதுவும் 200 KB அண்டு PDF ஃபைலில் மட்டும்தான் இருக்கணும். அடுத்தது வந்து இந்த கேப்சா என்ட்ரு பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸு 755. இந்த நாலு சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கான பேமெண்ட் இங்கே ஷோ ஆகும். ப்ரொசீட் வித் பேமெண்ட் சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ட்ராக்கிங் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ட்ராக்கிங் நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் ட்ராக் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இதில் கிளிக் பண்ணி அந்த நம்பரை போட்டிங்கன்னா உங்களுக்கான ட்ராக்கிங் நம்பர் வந்துடும். ட்ராக் பண்ணி ஸ்டேட்டஸும் பார்த்துருக்கலாம். ப்ளஸ் உங்களுடைய சர்டிஃபிகேட்டு வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மின்னஞ்சலில் வருமோ இல்லை வீட்டுக்கு ட்ராக்கிங் போஸ்ட்டில் வருமோ இது எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.